பீர்பாலின் குட்டி கதை பீர்பல்ஸ் கிளவர்னஸ். காபூல் அரசருக்கு ஒரு சந்தேகம். நம்ம எல்லாரும் பீர்பால் எவ்வளவு கெட்டிக்காரர்னு தெரியும் இல்லையா? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஒரே ஒரு ஐடியாவில ஈஸியா சால்வ் பண்ணிடுவார். இதை கேள்விப்பட்ட காபூல் அரசர் ஒருவருக்கு, அட இவர் உண்மையிலேயே அவ்வளவு புத்திசாலியான டெஸ்ட் பண்ணி பார்க்க ஆசை வந்தது. மாமா அக்பர் அவர்களுக்கு வணக்கம். வந்த குறும்பு கடிதம். அதனால அவர் அக்பர் ராஜாவுக்கு ஒரு பார்சல் பார்சல் அனுப்புறதுக்கு பதிலா ஒரு குறும்புத்தனமான கடிதம் எழுதினாரு. நீங்கள் எனக்கு ஒரு குடம் நிறைய அதிசயம் அனுப்பி வைக்க வேண்டும், அதுதான் என் கோரிக்கை. அக்பர் ராஜா இந்த கடிதத்தை படிச்சதும் தலை சுத்தி போச்சு. ஒரு குடம் அதிசயம்னா என்னது, பூசணிக்காயா தங்கமா இல்ல ஒரு பொம்மையா, ஒண்ணுமே புரியலையேன்னு ரொம்ப குழம்பினாரு. பீர்பால் அந்த கடிதத்தை நிதானமா படிச்சாரு. பீர்பாலின் ஐடியா உடனே அக்பர் புத்திசாலி பீர்பாலை கூப்பிட்டு இந்த கடிதத்தை காட்டினாரு. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சாரு. அரசே கவலைப்படாதீங்க, காபூல் அரசருக்கு மூணு மாசத்துல ஒரு குடம் அதிசயத்தை அனுப்புறோம்னு பதில் அனுப்புங்கன்னாரு. அக்பரும் அப்படியே செஞ்சாரு. அப்புறம் பீர்பால் என்ன செய்ய போறீங்க, அந்த குடம் நிறைய அதிசயத்தை எப்படி அனுப்ப போறீங்கன்னு ஆவலோட கேட்டாரு. அதுக்கு நம்ம பீர்பால் மூணு மாசம் பொறுங்க, அதுக்கப்புறம் நீங்களே பார்ப்பீங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. குடத்துக்குள்ளே பூசணிக்காய் பிறகு பீர்பால் என்ன செஞ்சாரு தெரியுமா? ஒரு மண் குடம் ஒன்னை எடுத்தாரு. ஒரு பூசணி கொடியில இருந்த சின்னதா இருந்த பூசணி பிஞ்ச மெதுவா குடத்தோட வாய் வழியா உள்ள வச்சாரு. நாளாக நாளாக ஆனா பிஞ்சு கொடி கொடியோட இணைஞ்சே இருந்துச்சு. அப்புறம் குடத்தை கவனமா மூடிட்டாரு. குடத்துக்குள்ள இருந்த குட்டி பூசணி நல்லா வளர்ந்து குடத்துக்குள்ளேயே பெரிய பூசணிக்காயா மாறிடுச்சு. குடம் ஃபுல்லா நிரம்பி போச்சு. மெயின் மேஜிக் இப்ப மூணு மாசம் ஆச்சு. பூசணிக்காய் நல்லா பெருத்ததும் பீர்பால் அந்த கொடி வைக்கோல் எல்லாத்தையும் கத்தரிச்சு எடுத்தாரு. அப்புறம் அந்த குடத்தை அக்பர் ராஜா கிட்ட காட்டினாரு. அக்பர் ராஜாவுக்கு ஆச்சரியம் தாங்களே, பீர்பால் குடத்தோட வாய் இவ்வளவு சின்னதா இருக்கு, ஆனா உள்ள இருக்கிற பூசணிக்காய் எவ்வளவு பெருசா இருக்கு, இதை எப்படி உள்ள வச்சீங்கன்னு வாய் பிளந்து கேட்டாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே பூசணி பிஞ்சா இருக்கும்போது உள்ள வச்ச கதையை சொன்னாரு. அக்பர் ராஜா இதுதான் உண்மையான அதிசயம்னு சந்தோஷப்பட்டு அந்த குடத்தை அப்படியே பத்திரமா காபூல் அரசருக்கு அனுப்பி வச்சாரு. முடிவு, அந்த அதிசயமான குடத்தை பார்த்த காபூல் அரசர், அடடா பீர்பால் உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிதான் நினைச்சு வியந்து பாராட்டினாராம். கதை நல்லா இருந்தா என்ன, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அக்பரும் பீர்பாலும் ஆயிரம் முட்டாள்கள் கதை. ஒரு நாள் பீர்பால் அலகாபாத் என்ற ஊருக்கு போய்விட்டு திரும்பி வந்தார். வரும்போது தன்னோட ஆயிரம் பலசாலிகளை அழைத்து வந்தார். இவர்களை ராணுவத்தில் சேர்த்தால் நன்றாக இருக்கும் என்று பீர்பால் நினைத்தார். ஆனால் வழியில் பீர்பாலுக்கு ஒரு கவலை வந்தது. அரண்மனைக்கு வந்ததும் அக்பர் அரசரை பார்த்தார். அரசர் அக்பர் இவர்களை வேலைக்கு சேர்ப்பாரா, இவர்களுக்கு சாப்பாடு துணி சம்பளம் எல்லாம் எப்படி தருவார் என்று அவர் யோசித்தார். பீர்பால் சிரித்துக் கொண்டே ஆயிரம் முட்டாள்களை கொண்டு வந்தேன் அரசே என்றார். அக்பர் அன்புடன் அவரை வரவேற்று, பீர்பால் அலகாபாத்தில் இருந்து நமக்காக என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அக்பருக்கு ஆச்சரியம், ஆயிரம் முட்டாள்கள் என்றா சொல்கிறாய், ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பீர்பால், நான் இவர்களை கூப்பிட்டதும் ஒரு யோசனையும் இல்லாமல் என் பின்னே ஓடி வந்து விட்டார்கள்.
இந்த பீர்பால் ஒரு அரசரின் ஊழியன். இவரால் நமக்கு எப்படி உணவு, உடை, சம்பளம் தர முடியும் என்று ஒருவர் கூட யோசிக்கவே இல்லை. அதனால்தான் நான் அவர்களை முட்டாள்கள் என்று சொன்னேன் என்றார். அக்பர் கலகலவெனச் சிரித்தார். அவர் பீர்பாலிடம், நீ கவலைப்படாதே, நாட்டுக்கு பாதுகாப்பு படை ரொம்ப முக்கியம். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நீ கூட்டி வந்திருக்கும் ஆயிரம் பலசாலிகளையும் நமது ராணுவத்தில் சேர்த்துக் கொள்வோம் என்று சொல்லி அதற்கான உத்தரவை போட்டார். கதையின் நீதி எதையும் செய்வதற்கு முன் நன்றாக யோசிக்க வேண்டும்.